வணக்கம் நண்பர்களே, நான் Vastu Engineer கிருஷ்ணராஜன். புது வீடு கட்டுறதுக்கு ஆலோசனை கொடுத்த இடத்துல நடந்த இரண்டு தவறுகள். ஆமாங்க, இந்த வீடியோ முழுவதும் அதை பற்றி தான் பேசியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக நீங்கள் வர நாட்கள் ஏதாவது வீடு கட்டுறீங்க அப்படின்னா இந்த தவறை நீங்கள் இனிமேல் செய்யாமல் வீடு கட்டுறதுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஓகே, இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய இந்த வீடு இப்போ கட்டிகிட்டு இருக்கிற தருவாயில் இருக்குது. ஒரு எண்பது தொண்ணூறு சதவீதம் வேலை முடியும் தருவாயில் இருக்குது. இந்த வீடு தருமபுரி மாவட்டத்தில் ஒரு சின்ன கிராமத்தில் கட்டக்கூடிய ஒரு டூ பிஹெச்கே உள்ள இரண்டு பெட்ரூம் வச்சு கட்டக்கூடிய ஒரு வீடு. இந்த வீடு தருமபுரி மாவட்டத்தில் ஒரு சின்ன குக்கிராமத்தில் இரண்டு அறைகள் மட்டுமே வைத்து கட்டப்பட்ட வரக்கூடிய ஒரு கட்டிடம். இது வடக்கு முகமாக கட்டிகிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா வடமேற்கில் மாடிப்படி இருக்கும். மாடிப்படிக்கு கீழே ஒரு பாத்ரூம் இருக்கும். மாடிப்படிக்கு வெளியில் ஒரு பாத்ரூம் இருக்கும். கிழக்கும் வடக்குலாம் நிறைய இடைவெளி விட்டுருப்பாங்க. கிழக்கு பக்கம் மட்டும் ஒரு நாலு அடி இடைவெளி இருக்கிறத உங்களால் பார்க்க முடியும். சரிங்க, இதில் நாம் என்ன கொடுத்தோம், நாம் அவங்க என்ன தவறு பண்ணாங்க அப்படின்னா, இந்த வீட்டுக்கு கிழக்கு பக்கம் வந்து ஒரு ஆறு அடி இடைவெளி விட்டு நம்ம வந்து பிளான் கொடுத்துருந்தோம். ஆனால் இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு நாலு அடி மட்டும்தான் இடைவெளி இருக்கும். ஏன் வந்து அந்த இடைவெளி கம்மி பண்ணாங்க அப்படின்னா, இந்த மனையடி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கேலண்டரில் போட்டிருக்க அந்த அளவு முறைகளை அவங்க ஃபாலோ பண்ணி அந்த அளவுக்கு நம்ம கொடுத்த அளவு மேட்ச் ஆகலை அப்படின்னு ஏதோ ஒரு அந்த குழி கணக்கு அதையெல்லாம் உள்ளே கொண்டு வந்து அந்த கிழக்கு பக்கம் இருக்கிற இடத்த வந்து குறைச்சிட்டாங்க. சரி, இது குறைச்சனால கிழக்கு பகுதியில் வந்து இடத்த வந்து ரொம்ப குறைவான இடமாக மாற்றிட்டாங்க. சரி, இது வந்து இவங்களுக்கு கிழக்கு பக்கமும் அந்த எல் மாதிரி இருக்கக்கூடிய இடம் இவங்களோட இடமா இருக்கிறதுனால ஓகே, அது லிபரலாக எடுத்துக்கலாம், அதனால பெரிய பாதிப்பு வராது. ஒருவேளை இவங்களுக்கு கிழக்கு பகுதியில் உள்ள காலி இடம் இவங்க இடமாக இல்லை அப்படின்னா, கிழக்கு பக்கம் இன்னொரு வீடு இவங்க வீட்டை விட உயரமாக வருது அப்படின்னா இந்த நான்கு அடி இடைவெளி போதுமானதாக இருக்காது, அது ஹெல்த் இஷ்யூவை கொடுக்கும். அதனால தான் நம்ம வந்து குறைஞ்சபட்சம் ஆறு அடி இடைவெளி விட்டு தான் ஒருத்தருக்கு நம்ம பிளான் கொடுப்போம். ஸோ இந்த அடிப்படை சித்தாந்தம் தெரியாத நபர்கள் வந்து இந்த மாதிரி இந்த மனையடின்ற விஷயத்தை வந்து உள்ளே எடுத்துக்கிட்டு இந்த இடத்தை வந்து குறைக்கவோ அதிகப்படுத்தவோ செய்கிறத வழக்கமாக வச்சுட்ருக்காங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய பல இடங்களில் நிகழ்ந்திருக்கு இந்த மாதிரி த தவறுகள். ஓகே, இதில் நடந்த இது முதல் தவறு. சரி, அடுத்து இரண்டாவது தவறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வடமேற்கில் வந்து மாடிப்படி கொடுத்துருக்கோம். அந்த மாடிப்படிக்கு கீழே வந்து ஒரு கழிவறை இருக்கிறத உங்களால் பார்க்க முடியும். ஏன் அங்கே வந்து கழிவறை கொடுத்தாங்க அப்படின்னா, வீட்டுடைய ஒரு சுவரும் மாடிப்படிக்கு கீழே வடக்கு பக்கம் இருக்கிற சுவரும் ரெண்டும் ஏற்கனவே வந்துடும். மேற்கு பக்கம் நம்ம ஒரு சுவர் மட்டும் கட்டிட்டு ஒரு டோர் போட்டால் போதுமே, அங்கே வந்து அழகாக ஒரு பாத்ரூம் கொடுத்துடலாமே அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து ரொம்ப சீக்கிரமாக கட்டிக்கிட்டலாம், ரொம்ப செலவு கம்மியாகுன்ற அடிப்படையில் கட்டுறது.
சரிங்க, இப்படி கட்டுறதை நம்ம நிறைய இடங்களில் பார்த்துருக்கோம். செலவு மிச்சப்படுத்துறதான்னு நினச்சிக்கிட்டு கட்டுறாங்க. யூஸ்வலாக இவங்களுக்கு நம்ம இந்த மாதிரி பிளான் கொடுக்கல. மாடிப்படி வந்து நம்மளுடைய வழக்கமான ஸ்டைலில் மழையில் நனையணும், வெயிலில் காயணும், கீழே வெட்ட வழியாக தான் இருக்கணும், திறந்த அமைப்பில் இருக்கணும், ஓப்பனாக இருக்கணும்னு சொல்லிவிட்டு தான் பிளான் கொடுக்குறோம். வடமேற்கில் இன்னும் நிறைய இடம் இருக்குது. அங்கே செப்டி டேங்க் போட்டுட்டு அந்த இடத்துல இன்னொரு ரூம் கட்டிக்கிங்க, அல்லது ஏற்கனவே இருக்கக்கூடிய கழிவறையை பயன்படுத்திக்கிங்கன்னு நம்ம கொடுத்துருந்தோம். இப்போ நீங்கள் வெளியில் ஒரு ப்ளூ கலரில் இருக்கக்கூடிய அந்த கழிவறை வந்து ஏற்கனவே இருந்த வீட்டுடைய கழிவறை, அது புதுசாக கட்டப்பட்டது இல்லை. அப்படி நம்ம அட்வைஸ் பண்ணியிருந்தோம். பட் அவங்க வந்து இடத்த மிச்சப்படுத்துறதாகவும் செலவு மிச்சப்படுத்துறதாகவும் நினச்சிக்கிட்டு வடமேற்கு மாடிப்படிக்கு கீழே பாத்ரூம் கொடுக்குறாங்க. சரி, இது பெரும்பகுதியான வீடுகளில் இந்த தவறு நிகழுது. சரி, அப்படி நிகழ்ந்தால் என்ன பலன்? வடமேற்கில் மாடிப்படிக்கு கீழே கழிவறை வந்தால் அந்த வீட்டில் உள்ள பெண்களுடைய மனநிலை, அவங்க வந்து ரொம்ப அதீத ஆன்மீகத்தில் ஈடுபடுறது, அந்த வீட்டில் உள்ள பெண்கள் வாரிசுகள் வந்து வீட்டை விட்டு வெளியேறிடுறது, வெளியூர் வெளிநாட்டில் போய் தங்கிடுறது, படிப்புக்காக வேண்டி கூட சில நேரங்களில் வெளியூர் போயிடுறாங்க. காதல் திருமணம், அது வந்து மதம் மாறிய திருமணம், கலப்பு திருமணம், கொடுக்கல் வாங்கலில் ப்ராப்ளம், சம்டைம் கோர்ட்டு கேஸ் விவகாரங்கள், மனநலம் தொடர்பான பிரச்சனைகள், இப்படி அந்த வடமேற்கில் கட்டக்கூடிய ஒரு கழிவறைக்கு இந்த மாதிரியான இன்னும் நெகட்டிவான பலன்கள் நிறையா இருக்குது. நான் சிம்பிளாக ஒரு நாலஞ்சு மட்டும் சொல்லியிருக்கேன். அதனால் இந்த பலன்கள்லாம் தெரியாதனால மாடிப்படிக்கு கீழே வந்து ஒரு இடத்த மிச்சப்படுத்துகிறதா வந்து கழிவறை போட்டுறாங்க. கழிவறை போட்டால் இது அந்த வீட்டில் நிகழ்ந்தே தீரும். நண்பர்களே, இந்த விளைவுகள் தெரியாதனால பணத்தை மிச்சப்படுத்துகிறதா நினச்சிட்டு பல பேர் கட்டுறீங்க. ஸோ அது தவறாக கட்டிக்கிட்டிங்கன்னா அந்த வீட்டில் உள்ளவங்க இந்த மாதிரியான வில பலன்களை நீங்கள் அனுபவிச்சே தீரணும். நான் சொன்னது வந்து ஒன்று ரெண்டு தான், இனி சொல்லப்படாதுன்னு நிறையா இருக்குது. என்னுடைய வகுப்பில் கலந்துக்கிட்டவங்களுக்கு தெரியும் இது எந்த அளவுக்கு ஒரு ஆபத்தான ஒரு விஷயன்ட்டு. இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட கருத்துக்களோ, இந்த வீடியோ பிடித்திருந்தால் ஒரு லைக் கொடுங்க. உங்களை சுற்றி உள்ள நபர்களுக்கு யாருக்கு தேவை இருக்கோ அந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதுவும் கூட ஒரு பேர் உதவியாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நன்றி. வாஸ்து சாஸ்திரத்தை கற்றுக்கணுன்ற ஆர்வம் பல பேர்கிட்ட இருக்குதுங்க. ஆனால் அதை எங்கே போய் எப்படி யார்கிட்ட முறையாக கற்றுக்கிறதுன்றது தான் தெரியலைங்க. அப்படி வாஸ்தை கற்றுக்க தேடக்கூடிய நபராக நீங்கள், ஆமாங்க, இந்த வாய்ப்பு உங்களுக்கானது. நீங்கள் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் இருக்கிற இடத்துல இருந்துக்கிட்டு வீடியோவாக பார்த்து புரிந்து கொள்ளும் விதமாக டூ டி மற்றும் த்ரீ டி வீடியோ காட்சிகளாக வாஸ்து வகுப்பு உருவாக்கி இருக்கிறேங்க. நீங்கள் யூடியூப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் ஃபாலோ பண்ணக்கூடிய உங்களுக்கு ஐம்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கட்டணத்தோட வாஸ்து இன்ஜினியருக்குரிய அப்ளிகேஷன் லிங்க்கும் டிஸ்கவுண்ட் கூப்பனும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி.